நன்றி உணர்வை நீங்க வெளிப்படுத்தும் போது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாயாஜாலம் என்ன? எந்த மாதிரியான மிராக்கள் உங்க வாழ்க்கையில நடைபெற போகுது? எந்த மாதிரியான மிராக்கள் உங்க வாழ்க்கையில நடைபெறணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இருபத்தி எட்டு நாள் பயிற்சியை தான் நாம இந்த வீடியோ பார்க்க போறோம். ஒவ்வொரு நாள் எந்த மாதிரி பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறத இதை நீங்க தொடர்ந்து இருபத்தி எட்டு நாள் இருபத்தி எட்டு பயிற்சியை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சரியா செய்யும் போது இருபத்தி ஒன்பதாவது நாள் இந்த இருபத்தி எட்டு நாள் நீங்க செய்த இந்த பயிற்சிக்கான பலனை முழுமையா அடைவீங்க. உங்க வாழ்க்கையில என்ன மிராக்கள் நடக்கணும்னு இந்த இருபத்தி எட்டு நாள் நீங்க பயிற்சி செய்தீர்களோ அது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நடைபெறும். ஆனா நான் சொல்ற இந்த பயிற்சியை கச்சிதமா சரியா செய்து வாருங்க. இதை செய்யுங்க. இதை செஞ்சு உங்க வாழ்க்கையில எப்படி மிராக்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முதல் நாள் பயிற்சி, உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்க. நான் என்னுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிட துவங்கிய போது எனது ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாறியது அப்படின்னு வில்லி நெல்சன் அப்படிங்கிறவரு ஒரு பாடலாசிரியர், இந்த பாடகர் சொல்லி இருக்காரு. முதல்ல உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்க. உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடுறது நீங்க கடைபிடிக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த பழக்கங்கள்ல ஒண்ணு அப்படிங்கிறதையும், அது உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாயாஜாலமா மாத்தும் அப்படிங்கிறதையும் நீங்க உணர்ந்திருக்க மாட்டீங்க. இவ்வளவு நாள் இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களுக்காக நீங்க நன்றியோட இருக்கும்போது அந்த பொருட்கள் எவ்வளவு சிறியவையா இருந்தாலும் சரி, அது உடனடியா அதிகரிக்கிறத நீங்க பாப்பீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்துக்காக நீங்க நன்றியோட இருக்கும்போது அது எவ்வளவு குறைவான பணமா இருந்தாலும் சரி, அந்த பணம் மாயாஜாலமா வளர்றத நீங்க கண்டிப்பா உங்க கண்கூடா பாப்பீங்க. ஓர் உறவு குறித்து நீங்க நன்றி உடையவராக இருந்தா அது கச்சிதமான உறவா இல்லாவிட்டாலும் கூட அது மாயாஜாலமா சிறப்படைகிறதையும் நீங்க பாப்பீங்க. உதாரணத்துக்கு உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு இடையில ஏற்படக்கூடிய பிரச்சனையினால ஒரு மன உளைச்சல்ல நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய மனைவிய இல்ல கணவரையோ நீங்க மனப்பூர்வமா மன்னிச்சுட்டு, எனக்கு இப்படி ஒரு அன்பான அக்கறையான மனைவி கிடைத்ததற்காக நன்றி, நான் என்னுடைய மனைவியை நேசிக்கிறேன், என்னுடைய மனைவி என்ன நேசிக்கிறா, எங்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்பவும் மகிழ்ச்சிகரமா இருக்கு, நாங்க மத்தவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான தம்பதியா இருக்கோம் அப்படின்னு இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிறதா மனப்பூர்வமா நீங்க உங்களுடைய நன்றி உணர்வை வெளிப்படுத்துங்க. இது முட்டாள்தனமா உங்களுக்கு தொடக்கத்துல தெரிஞ்சாலும் இதுல ஏற்படக்கூடிய அபரிவிதமான அதிசயம் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பா இறுதியில நீங்க பாப்பீங்க.
உங்களுடைய கனவு வேலையா இல்லாம உங்களுடைய வேலை குறித்து நீங்க நன்றி உணர்வோட இருந்தா அது உங்க கனவு வேலையா இல்லாம போனால் கூட அந்த வேலையில நீங்க அதிக மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு உதவும் வகையில விஷயங்கள் மாற துவங்கும். உங்களுக்கு ஒரு வேலையே பிடிக்காது, அந்த வேலையில நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க, வேற வழியே இல்லாம அப்படின்னா கூட அந்த வேலைய நீங்க ஆசீர்வதிச்சு நீங்க அதுக்கு நன்றி செலுத்தும் போது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த வேலை செய்யக்கூடிய அந்த சூழல் கண்டிப்பா மாறும். புதிய வாய்ப்புகள் திடீர்னு தோன்றதையும் நீங்க பாப்பீங்க. இதுல ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா, நாம நம்முடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடாம இருக்கும்போது நம்மையும் அறியாம எதிர்மறையான விஷயங்களை கணக்கிடும் பழக்கத்துக்கு அந்த ஒரு பழக்கத்துக்குள்ள நம்ம சிக்கிக்கிறோம். நம்மிடம் இல்லாதவற்றை பத்தி நாம் பேசும்போது நாம எதிர்மறையான விஷயங்களை கணக்கிடுறோம். மத்தவங்களை பத்தி விமர்சிக்கும் போதும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குற்றத்தை கண்டுபிடிக்கும் போது போக்குவரத்து, நீண்ட வரிசையில காத்திருத்தல், அரசாங்கம் போதுமான பணம் இல்ல, வானிலை, இத பத்தி எல்லாம் குறை கூறும்போது நாம் எதிர்மறையான விஷயங்களை கணக்கிடுறோம். எப்பவுமே எதிர்மறையான விஷயங்களை நம்ம கணக்கிடும் போது அதுவும் அதிகரிக்கும். ஆனா அதற்குமே இதற்கெல்லாம் மேல ஒவ்வொரு எதிர்மறை விஷயத்தையும் நம்ம கணக்கிடும் போது நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசீர்வாதங்களை வேற யாரும் தடை செய்யல, நாமளே தடை செய்து கொள்கிறோம். நான் என்னுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிட்டுட்டு இருக்கேன், எதிர்மறையான விஷயங்களையும் கணக்கிட்டுட்டு இருக்கேன். உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடுவதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில அபரிவிதத்தை நீங்க பெற்றுக்கொள்வதற்கான ஒரே வழி உங்களுடைய ஆசீர்வாதங்களை நீங்க பட்டியலிடுறதுதான். காலையில எழுந்ததும் முதல் வேலையா ஒரு நோட்டு ஒரு பேனா எடுத்துக்கோங்க. உங்களுடைய நாட்கள்ல வெகு முன்னதாவே உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிட தொடங்குங்க. உங்களுடைய கைப்படையில உங்களுடைய பட்டியலை நீங்க கையால எழுதலாம், அல்லது போன்ல ஒரு டைப்பிங் மெசேஜ் போட்டுக்கலாம். ஆனா நீங்க நன்றிய உணர்கின்ற அனைத்து விஷயங்களையும் ஒரே இடத்துல வச்சுக்கணும். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நன்றியை உணரும் பத்து ஆசீர்வாதங்கள் அடங்கிய ஒரு எளிய பட்டியலை நீங்க தயாரிக்க போறீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சின்ன நோட்டு போட்டு நீங்க எந்த மாதிரி உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். உங்களுடைய பட்டியலை எழுதுறதுக்கு ஒரு சின்ன யோசனை தான்.
நான் என்னுடைய வாழ்க்கையில நல்ல கணவரை பெற்றிருக்கேன், நல்ல மனைவியை பெற்றிருக்கேன், நல்ல பிள்ளைகளை பெற்றிருக்கேன், சகோதரர்களை பெற்றிருக்கேன். நான் வேலை செய்யக்கூடிய என்னுடைய முதலாளி ரொம்ப நல்ல மனிதரா இருக்காரு. இது எனக்கு கிடைச்ச ஆசீர்வாதமா நான் உணர்றேன் அப்படின்னு நான் எதை பெற்றிருப்பது குறித்து ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளதா உணர்றேன் அப்படிங்கிறத நான் சொன்ன மாதிரி அது உறவா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா அலுவலக அலுவலா இருந்தாலும் சரி, அது காரணத்தோட நீங்க பட்டியலிடுங்க. நான் எதை பெற்றிருக்கிறதுனால மகிழ்ச்சி அடைகிறேன்? நான் செல்வ செழிப்போடு இருக்கிறதுனால மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்குன்னு சொந்த வீடு இருக்கு. எவ்வளவோ பேர் வாழ்க்கையில கஷ்டப்படுறாங்க சொந்த வீடு இல்லாம. ஆனா இந்த பிரபஞ்சம், கடவுள் எனக்கு சொந்த வீடு கொடுத்திருக்காரு. நான் வாடகை கொடுக்காம ஒரு லீஸுக்கு இருக்கேன், போகியத்துக்கு இருக்கேன். என்னுடைய அக்கௌண்ட்ல லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல கணக்கு இருக்கு, பணம் வச்சிருக்கிறேன். என்னுடைய மனைவி பிள்ளைகளை நான் ரொம்ப அக்கறையா பாத்துக்கிறேன், சந்தோஷமா பாத்துக்கிறேன். அதுக்காக நான் மகிழ்ச்சியோட இருக்கேன். இந்த மாதிரி மொத நான் ஆசீர்வதிக்க நான் எதை பெற்றிருக்கிறதுனால ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கேன், நான் எதை பெற்றிருக்கிறதுனால மகிழ்ச்சி அடைகிறேன், நான் எதை பெற்றிருக்கிறதுனால நன்றி உடையவனா இருக்கேன், நான் எதை பெற்றிருக்கிறதுனால இதயபூர்வமா நன்றியை வெளிப்படுத்துறேன், தெரிவிக்கிறேன் அப்படின்னு இந்த விதத்துல மொத்தமா ஒரு பத்து தலைப்புகள், அதாவது பத்து ஆசீர்வாதங்களை நீங்க பட்டியலிடுங்க. நீங்க பூர்த்தி செய்த உடனேயே உங்களுடைய மனதிலோ அல்லது வாய்விட்டோ முதல்ல இருந்து அந்த பத்தையுமே ஒரு முறை படியுங்க. நீங்க எழுதின அந்த பத்து ஆசீர்வாதங்களையும் வாய் விட்டு உணர்வு பூர்வமா அப்படியே கண்களை மூடி அதை படிங்க. நன்றி என்ற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தினுடைய முடிவிலையுமே நன்றி என்ற மாயாஜலமான வார்த்தைய மூன்று முறை சொல்லுங்க. நன்றி, நன்றி, நன்றி. உங்களால் முடிந்த அளவுக்கு அந்த ஆசீர்வாதம் குறித்த நன்றியை உணருங்க. ஒவ்வொரு மொத்தமா பத்து ஆசீர்வாதங்கள் அடங்கிய அந்த பட்டியலை எழுதுறோம். அந்த ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் திரும்ப திரும்ப சொல்லி அதை மூன்று முறை வாசிச்சு மூன்று முறை அதுக்கு உணர்வு பூர்வமா நன்றி செலுத்துங்க. நீங்க அதிக நன்றி உணர்வை அனுபவிப்பதற்கு உங்களுக்கு உதவுவதற்கு இந்த பிரபஞ்சம், கடவுள், ஆன்மா, நற்குணம், வாழ்க்கை உங்களை ஈர்க்கின்ற ஏதாவது ஒரு கோட்பாடு குறித்து நீங்க நன்றியோடு இருக்கலாம். யாரேனும் ஒருவர் அல்லது ஏதேனும் ஒன்றை நோக்கி நீங்க நன்றி செலுத்தும் போது அதை இன்னும் அதிகமா நீங்க உணர்வீங்க. உங்களுடைய நன்றி உணர்வு இன்னும் அதிக சக்தியை பெறும். அது இன்னும் அதிகமான மாயாஜாலத்தை உருவாக்கும்.
பண்டைய கலாச்சாரங்களும் தங்களுடைய நன்றியை வெளிப்படுத்துறதுக்கு சூரியன் போன்ற ஒரு குறிப்பிட்ட அடையாளங்களை தெய்வமா வணங்கி அதுங்களுக்கு நன்றி செலுத்தினாங்க. அதன்படிதான் நாம பொங்கல் கொண்டாடுறோம். சூரிய பகவானுக்கும் அந்த மாடுகளுக்கும் மாட்டு பொங்கல், சூரிய பொங்கல் இதெல்லாம் வச்சு அவங்க அந்த காலத்திலேயே தங்களுடைய நன்றியை வெளிப்படுத்தினாங்க. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசீர்வாதத்துக்கும் நீங்க நன்றி செலுத்தணும். நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டதற்கு பின்னாடி நன்றி செலுத்துறது எவ்வளவு முக்கியமோ அதே போல என்கிட்ட இல்லாத, நான் அனுபவிக்கவே இல்லாத ஒரு விஷயத்துக்கும் நான் என்னுடைய நன்றி உணர்வை வெளிப்படுத்தணும். அப்படி உங்களுக்கு செல்வம் இல்ல, கடன் தொல்லை இருக்கு, ஆரோக்கியம் இல்ல அப்படிங்கிற பட்சத்துல எனக்கு ஆரோக்கியம் கொடுத்ததற்கு நன்றி, செல்வத்தை கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு உங்ககிட்ட இல்லாத விஷயத்துக்கு நீங்க திரும்ப திரும்ப உங்களுடைய நன்றி உணர்வை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கணும். உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடக்கூடிய இந்த பழக்கம் உங்க வாழ்க்கையே மாற்றக்கூடிய மிக எளிமையான, மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பழக்கம். அடுத்து இருபத்தி ஏழு நாட்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் கூடுதலா இன்னும் பத்து ஆசீர்வாதங்களை நீங்க உங்களுடைய பட்டியல்ல சேர்த்துக்கிட்டே போகணும். இதுதான் நான் விரும்புறேன். ஒவ்வொரு நாளும் நீங்க நன்றியோடு இருப்பதற்கான பத்து விஷயங்களை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது கடினமானதா இருக்கும்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா நீங்க அது குறித்து அதிகமா சிந்திக்க சிந்திக்க இந்த நன்றியோடு இருக்கிறதுக்கு இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. உங்க வாழ்க்கைய உன்னிப்பா அலசி ஆராயுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க எவ்வளவு விஷயங்களை பெற்று வந்திருக்கீங்க, தொடர்ந்து எவ்வளவு விஷயங்களை பெற்று கொண்டிருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்க கண்டடைவீங்க. நன்றி தெரிவிக்கிறதுக்கு உண்மையிலேயே ஏராளமான விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கு. உங்களுடைய வீடு, குடும்பம், நண்பர்கள், வேலை, வீட்டு செல்ல பிராணி அப்படின்னு இதை எல்லாத்தையும் குறித்தும் நீங்க நன்றி செலுத்தலாம். உங்களுக்கு உங்க நண்பர் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தா கூட என்னுடைய கடவுளுக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, என்னுடைய நண்பனுக்கு நன்றி, இப்படி ஒரு மகிழ்ச்சியான சூழலை நீ கொடுத்திருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய நன்றியை வெளிப்படுத்துங்க. நீங்க சாப்பிடக்கூடிய உணவுக்கு, உங்களுக்கு வெளிச்சம் தரக்கூடிய சூரியனுக்கு, உணவு தரக்கூடிய இயற்கைக்கு, நீங்க சுவாசிக்கக்கூடிய காற்று குறித்து இந்த மாதிரி நம்ம அடிப்படையா வாழ்றதுக்கு தேவையான எல்லா விஷயங்களுக்கும் நீங்க உங்க நன்றியை வெளிப்படுத்தலாம். இதுல எது ஒன்று இல்லைன்னாலும் உங்களால உயிர் வாழவே முடியாது. மரம், விலங்கு, பெருங்கடல், பறவை, பூக்கள், செடி, வானம், மழை, நட்சத்திரம், நிலவு, நம்மளுடைய அழகான பூமி, இது எல்லாத்தை குறித்தும் நீங்க உங்களுடைய நன்றி உணர்வை வெளிப்படுத்தி நீங்க நன்றி செலுத்திக்கிட்டே இருங்க.
நன்றி செலுத்துறதுக்கு இது மட்டுமா? நீங்க பார்க்கக்கூடிய உங்களுடைய கண்கள், கேட்கக்கூடிய காதுகள், சுவைக்கக்கூடிய வாய், மூக்கு, தொடு உணர்வு, உங்களுடைய புலன்கள், இது எல்லாத்துக்குமே நீங்க நன்றி சொல்லலாம். நீங்க நடக்கிறதுக்கு கடவுள் உங்களுக்கு கால்களை கொடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் சேர்ந்துக்கு உங்களுக்கு கைகள் இருக்கு. எதுவுமே இல்லாதவங்களுக்கு தான் அதனுடைய வேல்யூ தெரியும். நல்லா நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு திடீர்னு காலில் ஒரு அடிபட்டு மூணு மாசம் நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாதான் அந்த கால் இல்லாத ஒரு மனிதனுடைய வலி என்ன, இருக்கும்போது நாம் அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் சரிவர செயல்படுறதுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தை குறித்து நீங்க நன்றி உணர்வோட இருங்க. உங்களை நலமா வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய அற்புதமான நோய் எதிர்ப்பு சக்தி சக்திக்கும் நீங்க வாழ்றதுக்கு உதவக்கூடிய வகையில உடலை பராமரிக்கக்கூடிய உங்களுடைய அனைத்து அங்கங்களுக்கும் நீங்க நன்றி செலுத்தலாம். உங்க வாழ்க்கையில எந்தெந்த பகுதிகளை நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கீங்க என்பதை நீங்க தான் நினைச்சு பார்க்கணும், ஞாபகத்துக்கு கொண்டு வரணும். ஒவ்வொரு சமயத்திலையும் உங்களுக்கு முக்கியமா படக்கூடிய விஷயங்களை நீங்க இந்த பட்டியல்ல சேர்த்துக்கலாம். உதாரணத்துக்கு ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம், வேலை, வெற்றி, வாழ்க்கை, அன்பு, மகிழ்ச்சி, உறவு, செல்வ செழிப்பு, பிள்ளைகள், பெற்றோர்கள், இந்த மாதிரி எல்லாவற்றிற்காகவும் நீங்க உங்களுடைய நன்றியை வெளிப்படுத்தலாம். இயற்கை, பூமி, சூரியன், நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம், இந்த மாதிரி எல்லாவற்றிற்கும் நீங்க நன்றியை ஏறெடுக்கலாம். நீங்க உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடக்கூடிய ஒவ்வொரு முறையும் நீங்கள் குறிப்பிடத்தக்க அளவு சிறப்பா மகிழ்ச்சியா உணர்ந்தே ஆகணும். கண்டிப்பா உணர்வீங்க. நீங்க எவ்வளவு நல்ல விதமா உணர்றீங்களோ உணர்றீங்க அப்படிங்கிறது நீங்க எவ்வளவு நன்றியை உணர்றீங்களோ என்பதற்கான அளவீடு. நீங்க எவ்வளவு அதிகமா நன்றியை உணர்றீங்களோ அவ்வளவு அதிகமா மகிழ்ச்சியும் உணர்வீங்க. அவ்வளவு அதிக வேக உங்கள் வாழ்க்கையும் மாறும். சில நாட்கள் நீங்கள் மிக விரைவில் மகிழ்ச்சியா உணர்வீங்க. மற்ற நாட்கள்ல அதற்கு சற்று அதிக நேரம் பிடிக்கலாம். ஆனா ஒவ்வொரு நாளும் நீங்க தொடர்ந்து உங்களுடைய ஆசீர்வாதங்களை கணக்கிடும் போது ஒவ்வொரு முறையும் நீங்க உங்களுடைய உணரும் விதத்துல தொடர்ந்து பெரிய வித்தியாசம் ஏற்படுறதை நீங்க பாப்பீங்க. உங்களுடைய ஆசீர்வாதங்கள் மாயாஜாலமா பெருகிறதையும் நீங்க பாப்பீங்க. அடுத்து மாயாஜால பயிற்சி என்ன, இரண்டாவது நாள் அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.